மிருகங்களோட மிருகங்களுக்கு மத்தியில் அப்படியே சஞ்சாரம் பண்ணிட்டு பச்சை மாம்சத்தை அடிச்சு சாப்பிடுவோம், கிடைச்ச இடத்துல தீர்த்தத்தை எடுத்து குடிப்போம், கிடைச்ச மரத்துக்கடியில அப்படியே படுத்துப்பா. அப்படி அவளுடைய வாழ்க்கை. ஒரு நாள் என்ன ஆச்சுன்னா, அப்படியே இந்த சபரி வந்தா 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 நடந்து வந்து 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 இந்த காட்டுடைய இந்த பகுதிக்கு அவ வந்ததே கிடையாது. மதங்க மகரிஷிங்கிற ஒரு ரிஷி தபஸ் பண்ற இடத்துக்கு வந்துட்டாவோ. அவளுக்கே தெரியாது. ஆனா இந்த இடத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா அவள் அறியாத ஒரு ஆனந்தம் அவ மனசை கொள்ள கொள்றது. அந்த இடத்துல அவள் பார்க்கக்கூடிய காட்சிகள்லாம் ரொம்ப ஆனந்தமா இருக்கு. அந்த இடத்துல அவ என்ன பார்க்கிறா அப்படின்னா, ஒரு மானும் ஒரு புலியும் சேர்ந்து போய் அந்த பம்பா நதியில தண்ணி, ஜென்ரலா மானும் புலியும் ஒண்ணு ஒண்ணு கண்டுன்னா அந்த புலி அந்த மானை கடிச்சு பிடுங்கி போட்டு பிச்சு போட்டுடும் இல்லையா? ஆனா அங்க விரோத பாவமே இல்லாதபடி அந்த புலியும் மானும் சேர்ந்து அன்போட போய் தீர்த்தம் குடிக்கிறத பார்க்கிறா. ஒரு தவளை பிரசவிக்கிறது, ஒரு எங்கேயுமே இல்லாத ஒரு ஆனந்தமும் சாந்தியும் ஜீவகாருண்யமும் அந்த இடத்துல சூழ்ந்து இருக்கிறத பார்த்த உடனே அவளுக்கு தோன்றது, இந்த இடத்துல ஏதோ ஒண்ணு இயற்கைக்கு மாறா ஒரு விஷயங்கள்லாம் நடக்கிறதுனா அப்ப எங்கேயோ ஏதோ ஒரு தெய்வ சாநித்தியம், ஏதோ ஒரு விஷயம் இங்க பெரு. அவளுக்கு இப்ப பசிக்கிறது. பசிச்சா அவ என்ன பண்ணுவான்னா மாம்சத்தை அடிச்சுதான் சாப்பிடுவா. ஆனா இன்னைக்கு அவளுக்கு தோன்றது, ஏன் நம்ம ஒரு மிருகத்தை ஹிம்சை பண்ணி சாப்பிடணும், பேசாம இங்க இருக்கிற பழங்களை சாப்பிடலாமேன்னு அவள் அறியாமல் அவளுக்குள்ள ஒரு சாத்வீக எண்ணம் வருது.